Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி ஃபேமஸ் நம்மளோட குமரன் தங்கராஜன் ரீசெண்டாக வந்து அவரோட ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. அவரோட மூவி வந்து போக முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியலை ஆக்சுவலாக. ஆனால் நேற்றுக்கு வந்து அவரை வந்து Big screenல் நான் பார்த்துட்டேன். அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன இப்படி சொல்கிறீங்க, Big screenல் பார்த்துட்டேன்னு சொல்லி மூவி இதுக்கு மேலே தானே ரிலீஸே ஆக போகுது அப்படின்னு சொல்கிறீங்களா? எஸ், நேற்றுக்கு வந்து நம்மளோட சிவகார்த்திகேயன் மூவி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? மோஸ்ட்டாக மூவி வந்து தேட்டர் போய் பார்க்கவே மாட்டேன். ரொம்ப கம்பல் பண்ணி வலிச்சுட்டு போனாங்க என்ன அந்த மூவியை பார்க்கறதுக்கு. ஃபேமிலியாக போகவே வேறு ஆப்ஷனே இல்லாமல் போனேன். அதில் வந்து நம்ம குமரனோட அந்த ப்ரமோஷன், அவரோட ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரைலர் வந்து அந்த Big screenல் அவரை நான் பார்த்ததுல அவ்வளோ ஒரு சந்தோஷம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்த்தோன்னே அடடா நம்ம குமரன் தங்கராஜன் அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி வீடியோ மாதிரி எடுத்தேன். ஆக்சுவலாக வீடியோவாக ஷேர் பண்ண முடியல, அந்த கிளிப்பிங் மட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ரைலர் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. பர்டிகுலராக ஒரு இன்டர்வியூமே அவர் வந்து கொடுத்துருந்தாரு அவங்க மனைவியை பற்றி. பிடிக்கலனா பிடிக்கல அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக ஃப்ராங்காக சொல்லிடுவா அப்படின்ற மாதிரி. கனவுகளோட இந்த இண்டஸ்ட்ரி, அதாவது சினிமா இண்டஸ்ட்ரியில் ஜெயிக்கணும் அப்படின்னு வந்திருக்க ஒரு இளைஞனோட ஒரு ஸ்டோரி, அதில் வந்து காதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அப்படின்ட்டு மிக்ஸ்டு எமோஷன்ஸ், ஹீரோவே நல்லா காமெடியும் பண்ணுற மாதிரி ரொம்பவே சூப்பராக வந்து அந்த ட்ரைலர் பார்க்கும்போதே தெரியுது. கண்டிப்பாக ஒரு பெரிய சக்ஸஸ் வந்து இவருக்கு கிடைக்கணும், அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வரணும். வாழ்த்துக்கள் குமரன். உங்களை Big screenல் பார்த்துட்டேன், ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது எனக்கு.